LEGAL VOICE viewers அனைவருக்கும் வணக்கம். NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் கடந்த விசாரணையின் போது மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு விளம்பரம், அதாவது அசையும் சொத்துக்கள், கார், வேன், டூ வீலர் அந்த மாதிரி அதெல்லாம் வந்துட்டு ஏலத்தில் விடணும், அது பதினேழாம் தேதி பேப்பரில் விளம்பரம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதற்காக இன்றைக்கி வந்து பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. தமிழில் ஒரு நாளிதழ் மற்றும் ஆங்கிலத்தில் ஒரு நாளிதழ்னு சொன்னாங்க. தமிழில் வந்து தினத்தந்தி பேப்பரில் இன்றைக்கி வந்திருக்குது. அதாவது பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தமிழில் தினத்தந்தியிலும் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து தி ஹிந்து அந்த பத்திரிகையிலையும் தி ஹிந்து நியூஸ் பேப்பர்லேயும் வந்திருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் அது வந்துட்டு நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். Four bar four twenty five A Sankarapandian Nagar, Park Town, Madurai, அந்த இஓடபிள்யூ ஆஃபீஸில் இருக்குது. அந்த டூ வீலரும் கார் மட்டும். மற்றும் சரக்கு வாகனங்கள் அது எல்லாமே வந்துட்டு லாரி அதெல்லாம் வந்து விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா வக்கனாங்குண்டு கிராமத்தில் இருக்கிற நாக நாகநந்தா மில்ஸ் அங்கே இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை காலை பத்தரையிலிருந்து சாயந்தரம் அஞ்சரை மணி வரைக்கும் யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம். இதற்கு வந்து அந்த விலை குறி குறைந்தபட்ச விலை அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்செட் ப்ரைஸ், அடிப்படை விலை, அது அந்த வண்டியிலே ஒட்டியிருக்கும். ஒவ்வொரு வண்டியிலையும் இந்த வண்டிக்கு இந்த விலை அப்படின்னு ஒட்டியிருக்கும், அதை பார்த்துக்கணும். அது போக தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி நாலு அஞ்சு கிராம் தங்கம், பதினாலாயிரத்தி நானூற்றி ஒம்பது புள்ளி எட்டு எட்டு கிராம் வெள்ளி. இது வந்துட்டு டேன்பிட் கோர்ட்டு கேம்பஸில் இருக்குது. இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலைல பத்தரையிலேருந்து சாயந்தரம் அஞ்சரை வரைக்கும் அந்த ரெண்டு நாள் இதுக்கு பார்வையிட நேரம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து அனுப்ப வேண்டிய முகவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அஞ்சு மணிக்குள்ளே சீல்டு கவர் அதில் வந்து உங்களோட ஏலத்தொகை என்னன்றதை நீங்கள் சப்மிட் பண்ணணும். அது எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னா, தகுதி பெற்ற அலுவலர், காவல் கண்காணிப்பாளர், அதாவது S P E O W S P superintendent of police, அவர் தான் வந்துட்டு இதில் காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி, பொருளாதார குற்றப்பிரிவு, தென்மண்டலம் எண் ரெண்டு, காவலர் பயிற்சி கல்லூரி வளாகம், அசோக் நகர், சென்னை ஆறு சைபர் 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 எண்பத்தி மூணு, அதாவது ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணு. இந்த அட்ரஸுக்கு டூ வீலர், கார், லாரி, இந்த கோல்டு, சில்வர் எல்லா இதுக்குமே நீங்கள் வந்து உங்களோட அதை வந்து சப்மிட் பண்ணிடணும். அதில் ஏலத்தில் கலந்துக்கிறதுக்கு வாகனம்னா அந்த டூ வீலர்னால் ஒரு வாகனம் ஐயாயிரரூவா கட்டணும். நீங்கள் ஒரு வாகனம் கேட்குறீங்கன்னா அந்த வண்டி நம்பர் மென்ஷன் பண்ணி அதுக்கு ஐயாயிரரூவா, ரெண்டு வாகனம்னா பத்தாயிரரூவா, நாலு வாகனம்னா இருபதாயிரரூவா, பத்து வாகனம்னா ஐம்பதாயிரரூவா. அந்த மாதிரி நீங்கள் எத்தனை வாகனத்துக்கு கேட்குறீங்களோ அதற்கு வந்துட்டு நீங்கள் கட்டிடணும். அதுபோக தங்கம் அதை ஏலம் கேட்குறீங்கன்னா பதினஞ்சு லட்சம் டெபாசிட் பண்ணணும். அப்புறம் அதுக்கு டிடி எடுத்து வைக்கணும் நீங்கள். இதுக்கெல்லாம் பதினஞ்சு லட்சத்துக்கு வந்து தங்கத்துக்கு, வெள்ளி பொருள்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டிடி. இதெல்லாம் டிமாண்ட் டிராஃப்ட் எடுத்து அது கூட வச்சு அனுப்பிடணும். அதான் வந்து அந்த விளம்பரத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த ஏலம் வந்து தனிநபர்கள், நிறுவனம், கம்பெனி, கூட்டாண்மை, பார்ட்னர்ஷிப் ஃபார்ம், நகைக்கடைகள், அந்த மோட்டார் டீலர், அந்த வாகனங்கள் வாங்கி விற்கிறவங்க யார் வேணாலும் வந்து நீங்கள் இந்த ஏலத்தில் கலந்துக்கலாம். வாகனங்கள் அந்த சொன்ன தேதியில் பார்வையிடலாம். தங்கம் வெள்ளி அந்த சொன்ன தேதியில் பார்வையிடலாம். ஆனால் இதில் வந்து சங்கங்கள் அப்படின்னு வரும்போது அவங்க சங்கங்களும் ஏலத்தில் கலந்துக்கலாம். ஆனால் அந்த பணத்தை கட்டணும். இந்த பணத்தை அவங்களும் கட்டி கேட்டு வாங்கிக்கலாம். அதுக்கு பாண்டுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. இது சொல்லிடுறோம். அப்புறம் வந்துட்டு தொடர்ந்து அந்த ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வந்து புகார் கொடுத்துட்டேன், எந்த சங்கத்துலையும் சேரல, எனக்கு பணம் கிடைக்குமா, சங்கத்தில் சேர்ந்தாதான் பணம் கிடைக்குமான்னு இது பலமுறை விளக்கம் சொல்லிட்டோம். சங்கம்ன்றது ஒரு ஆப்ஷன், உங்களோட விருப்பம். சங்கத்தில் சேரணுன்றது கட்டாயம் கிடையாது. எந்த சங்கத்திற்கும் மொத்தமாக பொருளையோ இடத்தையோ பணத்தையோ கொடுத்து மக்களுக்கு முதலீட்டாளர்கள் பிரித்து கொடுக்க சொல்ல போகிறது கிடையாது. ஒவ்வொரு தனிநபரை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஒவ்வொரு தனிநபர் அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும். இடமா இருந்தால் அந்த தனிநபர் பேருக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்பாங்க. இதான் வந்து ப்ரொசீஜர். இப்போ அந்த ஒரு கேள்வி வந்துகிட்டே இருக்குது, எப்படி வந்து இவ்வளோ பணம் கொடுக்க முடியும்? ரெண்டாயிரத்தி நானூறு கோடி வேல்யூஷன் பண்ணியிருக்காங்க, ஆறாயிரம் கோடிக்கு புகார் வந்திருக்குது, எப்படி கொடுக்க முடியும் அப்படின்றது வருது. அது நம்ம கடந்த வீடியோக்கள்லையும் தொடர்ந்து பார்த்துருக்குறோம். இப்போவும் அதை தொடர்ந்து சில விளக்கங்களை சொல்கிறோம். இப்போ வரைக்கும் நம்ம சொன்னது டேன்பிட் ஆக்ட், தமிழ்நாட்டு முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அதன்படி வந்து பத்தாண்டுகள் ஒவ்வொரு எதிரிக்கும் சிறை தண்டனை மற்றும் நிறுவனத்திற்கு ஒரு லட்ச ரூபா அபராதம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா கம்பெனி பேருக்கு கம்பெனி தூக்கி கம்பெனின்ற ஒரு பேரை தூக்கி ஜெயிலில் போட முடியாது. நிறுவனத்தின் இயக்குநர்கள் அவங்கள தான் தூக்கி ஜெயிலில் போட முடியும். அது அந்த டேன்பிட் ஆக்ட் படி Tamil Nadu protection of interest of depositors in financial establishment act nineteen ninety seven அதுபடி வந்து பத்தாண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஒரு லட்ச ரூபா அபராதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அந்த ஒரு லட்ச ரூபா அபராதம்ன்றது நிறுவனத்திற்கு மற்றும் இயக்குநர்களுக்கும் ஒரு லட்ச ரூபா அபராதம் போட முடியும். அப்போ இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட அறுபத்தாறு கம்பெனினா குறைஞ்சது ஒரு நூற்றி முப்பது இயக்குநர்கள் அந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த அறுபத்தாறு கம்பெனிக்கு நூற்றி முப்பது கம்பெனி பேருக்கும் அந்த நூற்றி முப்பது டைரக்டர்களுக்கும் அப்படி போடும்போது ஒரு கம்பெனி ரெண்டு டைரக்டர், அப்போ அறுபத்தாறுனா கிட்டத்தட்ட வந்து இரநூறு வந்துடுது. ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா போட்டால் அது ரெண்டு கோடி ரூபா அபராதம் வந்துடும். அது போக அந்த எதிரிகள், வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட எதிரிகள் இதுவரைக்கும் இரநூறு பேர் வந்திருக்காங்க, அக்யூஸ்ட் பர்சன்ஸ்னு சொல்லுவோம். அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா அபராதம் போடுறாங்க அப்படின்னா அந்த எதிரிகள் இரநூறு பேர், இந்த நிறுவனத்தின் டைரக்டர் இல்லாமல் மீதி ஆட்கள், அதாவது ஏஜென்ட்டு, லீடர்கள், Z H, T H, S H, R H இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, ஜோனல் ஹெட்டு, ரீஜனல் ஹெட்டு, அந்த மாதிரி அவங்கெல்லாம் அக்யூஸ்டாக கொண்டுறாங்க. அப்போ அவங்களும் அதில் ஒரு இரநூறு பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இரநூறு பேருக்கு ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா போட்டால் ரெண்டு கோடி ரூபா வருது. இந்த NEOMAX வழக்கு வந்து கிரைம் நம்பர் மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, குற்ற எண் மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு சிறப்பு பிரிவு அதில் போட்டிருக்காங்க. அந்த தேதி வந்து இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதில் என்னென்ன குற்றம் போட்டிருக்காங்க, அஃபென்ஸ் அஃபென்சஸ் அண்டர் செக்ஷன் குற்றங்கள் நானூற்றி ஆறு, நானூற்றி இருபது, அதன் உடன் இணைந்த முப்பத்தி நாலு இந்திய தண்டனை சட்டம் மற்றும் நூற்றி இருபது பிராக்கெட்டில் கேபிட்டல் பி இந்திய தண்டனை சட்டம். அதாவது four nought six, four twenty read with thirty four I P C and one twenty B I P C மற்றும் five of TANPID Act nineteen ninety seven மற்றும் பட்ஸ் ஆக்ட். பட்ஸ் ஆக்ட்ன்றது Banning of Unregulated Deposit Schemes Act ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அந்த பட்ஸ் ஆக்ட். அதை அதில் வந்து என்னென்ன செக்ஷன் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா மூணு நாலு அஞ்சு பிரிவுகள். அப்புறம் பிரிவு இருபத்தொன்று சப் கிளாஸ் ஒன்று, அதாவது இருபத்தொன்று அதில் ப்ராக்கெட்டில் ஒன்று, பிரிவு இன்னும் இருபத்தொன்று ப்ராக்கெட்டில் ரெண்டு, இருபத்தொன்று ப்ராக்கெட்டில் மூணு மற்றும் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணு மற்றும் இருபத்தஞ்சி ஆஃப் பட்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அப்போ under sections three four five twenty one sub clause one, twenty one sub clause two, twenty one sub clause three, twenty two, twenty three, twenty five of BUTS Act. இப்போ ஒன்னொன்றுக்கும் என்ன தண்டனை அப்படின்னு பார்த்துருவோம். ஃபோர் not சிக்ஸ்ன்றது கிரிமினல் பிரீச் ஆஃப் trust, நம்பிக்கை மோசடி. அதற்கு வந்துட்டு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் அபராதம். ஸோ அப்போ இதில் கொஞ்சம் அபராதம் எல்லா எதிரிகளுக்கும் போடுவாங்க. அப்புறம் ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டின்றது சீட்டிங், ஏமாற்றுதல். அதற்கு வந்துட்டு ஏழு ஆண்டுகள் மற்றும் ஃபைனு. அதுக்கு வந்து ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் அபராதம். அப்போ இதில் ஃபைன் வரும், அதில் எல்லாருக்கும் ஃபைன் போடுவாங்க. அதுக்கப்புறம் ஒன் டுவெண்ட்டி பி, நூற்றி இருபது பி, அது வந்து கூட்டு சதி, எல்லாரும் சேர்ந்து கூட்டு சதி செஞ்சு ஒருத்தரை ஏமாற்றுறது. அதாவது நிறுவனத்தின் இயக்குநர்கள், ஏஜென்ட்டுகள், அந்த முதலாளி, எம்டி, சேர்மன் இவங்கெல்லாம் சேர்ந்து கூடி பேசி இப்படி வ வசூல் பண்ணணும், இந்த மாதிரி மக்களை சொல்லி ஏமாற்றணும் அப்படின்றது அது வந்து கிரிமினல் கான்ஃபரன்சி. அதுக்கு வந்துட்டு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஒரு லட்ச ரூபா அபராதம். அப்போ இதில் எத்தனை எதிரிகள் இருக்காங்க, அவ்வளோ பேருக்கு ஒவ்வொரு லட்ச ரூபா அபராதம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுவரைக்கும் தொடர்ந்து பேசுனது பத்து வருஷம் சிறை சிறை தண்டனை, பத்து வருஷம் சிறை தண்டனை பேசிட்டு இருக்கோம். டேன்பிட் ஆக்டுக்கு மட்டும் பத்து வருஷம். நம்ம வந்து four nought six, four twenty, one twenty B இதை வந்து இது வரைக்கும் நம்ம பேசலை, இப்போ சொல்கிறேன் நான். அது அதுபோல் தேர்ட்டி ஃபோர் ஐபிசி, அதாவது இந்திய தண்டனை சட்டம் முப்பத்தி நாலு. அது என்னென்னா பொது நோக்கம், ஒரு பொது நோக்கத்திற்காக ஒருத்தர் ஏமாற்றி நம்ம வந்து எல்லாம் பணத்தை பல கோடிகள், இந்த ஆறாயிரம் கோடிகள் ஏமாத்தணுன்ற பொது நோக்கத்தோட ஒன்று கூடி மீட்டிங் போட்டு மக்கள் எல்லாம் இப்படி ஏமாற்றி வாங்குறது, அதாவது காமன் இன்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாயிண்ட் லைபிலிட்டி, அதில் பொறுப்பு வந்து கூட்டு பொறுப்பு, எல்லாருக்கும் சேர்ந்து அதில் பொறுப்பு இருக்குது. அதற்கும் வந்துட்டு தண்டனை கொடுத்துட்றாங்க. அது தண்டனைனா நீங்கள் என்ன செக்ஷன் இருக்குதோ அந்த செக்ஷனுக்கான தண்டனை வந்து இதுக்கு வரும். மேலெல்லாம் நம்ம சொல்லியிருக்கலாம் இருந்தது. இது என்னென்னா இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பீங்க ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கேஸ் இன்னும் முடிவுக்கு வரல, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கேஸ் இன்னும் முடிவுக்கு வரலன்னு சொல்லி, அது எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், கேஸ் ஆஃப் கண்டஸ்ட்டு. அது போக என்னென்னா அது அதில் தொண்ணூறு சதவீத வழக்குகள் வந்து டேன்பிட் ஆக்டில் மட்டும் இருக்கும், பட்ஸ் ஆக்டில் வராது. அப்போ டேன்பிட் ஆக்டில் மட்டும் வரும்போது thirty four I P C and one twenty B I P C, அதாவது அவங்க கூட்டு சதி செஞ்சாங்க, ஒரு பொதுவான நோக்கத்திற்காக கூடி இதெல்லாம் பண்ணாங்க, அப்போ ஒரு இடத்துல உட்காந்து பேசுனாங்க, அதை நான் பார்த்தேன், இப்படிலாம் சாட்சி சொல்லணும், அதை வந்து அரசு தரப்பு நிரூபிக்கணும். அந்த இதில் வந்து முக்கால்வாசி கேஸ் வந்து அடிபட்டு போகும். Thirty four and one twenty B வந்து நிரூபிக்க முடியாது அரசால். பணம் வாங்கினாங்கன்றது மட்டும் தான் சொல்ல முடியும். பப்ளிக் ப்ராசிக்யூட்டரில் thirty four and one twenty B நிரூபிக்க முடியாமல் நிறைய வழக்குகள் வந்து குற்றத்தை நிரூபிக்க முடியலன்னு போயிடும். அதுக்கு வந்து அப்போ என்னென்னா அதில் four nought six, four twenty TANPID act. ஆனால் அதை இவங்க எல்லாம் சேர்ந்து செஞ்சாங்க நிறுவனத்தின் இயக்குநர்கள் தவிர, இயக்குநர்கள் வந்து கன்ஃபார்மாக வந்து தண்டனை வந்துடுது. நிறுவனத்தின் இயக்குநர்கள், எம்டி, மேனேஜிங் டைரக்டரு, சேர்மன் அப்படிலாம், தலைவர் சேர்மன்றது. ஆனால் இந்த பட்ஸ் ஆக்ட் வந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் எவ்வளோ வழக்குகள் நிலுவையில் உள்ளது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் பட்ஸ் ஆக்ட் வந்ததுக்கப்புறம் பட்ஸ் ஆக்டில் வந்துட்டு இந்த செக்ஷன்லாம் சொல்கிறாங்க. இது வந்து டைரெக்டாகவே ஏஜென்ட்களை வந்து அக்யூஸ்டாக கொண்டு வந்துடலாம். நேரடியாக இவங்கெல்லாம் அக்யூஸ்ட் ஆயிடுவாங்க, நேரடியாக இவங்க சொத்துக்கள்லாம் பறிமுதல் செய்ய முடியும். அப்போ தேர்ட்டி ஃபோர் அண்ட் ஒன் டுவெண்ட்டியில் வந்து அந்த சொத்துக்களை பறிமுதல் பண்ணுறதுல பிரச்சனை இருக்குது. அது மேலஃபைடு ப்ராப்பர்ட்டி தான் கொண்டு போக முடியும். நேரடியாக இந்த நிறுவனத்தின் சொத்து அப்படின்னு கொண்டு வந்து ஏலம் விட முடியாது. ஆனால் இப்போ பட்ஸ் ஆக்ட் வந்ததுக்கப்புறம் நேரடியாக அந்த ஏஜென்ட்டுகள் எல்லாத்தையும் வந்து அக்யூஸ்டாக கொண்டு வர முடியும். அவங்களோட சொத்துக்களை நேரடியாக கைப்பற்றி ஏலத்துக்கு கொண்டு வர முடியும். அந்த பட்ஸ் ஆக்ட்ன்றது வந்து என்னென்னா மத்திய அரசு சட்டம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மத்திய அரசு சட்டம் என்ன, மாநில அரசு. மாநில அரசு சட்டம்ன்றது தமிழக அரசு எந்த மாநிலம் ஏற்றுதோ அந்த மாநில அரசுக்கு மட்டும் சட்டம், அந்த சட்டம் வந்து அந்த மாநிலத்துக்கு மட்டும் பொருந்தும். இப்போ டேன்பிட்ன்றது Tamil Nadu protection of interest of depositors act. அப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் டேன்பிட் ஆக்ட் பொருந்தும். அது ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கணுன்னா நம்ம சொல்லிடலாம், Tamil Nadu prohibition of ஹராஸ்மெண்ட் ஆஃப் உமன்ஸ் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அது வந்து தமிழ்நாடு பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம். அப்போ இந்த சட்டம் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும். வேறு மாநிலத்தில் இதே குற்றம் நடந்தால் அந்த மாநிலத்துக்கு இது பொருந்தாது. ஆனால் மத்திய அரசு சட்டம்ன்றது பாராளுமன்றத்தில் இயற்றுறது, the act enacted by parliament. அப்போ வந்து மத்திய அரசு இயற்றும் சட்டங்கள் வந்து இப்போ இந்திய தண்டனை சட்டம், இந்தியன் பீனல் கோடு, இப்போ வந்து பாரதிய நியாய சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு வந்திருக்குன்னு. அப்போ அது வந்து மத்திய அரசு சட்டம், அது இந்தியா முழுமைக்கும் பொருந்தும். பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்து மத்திய அரசு இயற்ற சட்டம் இந்தியா முழுமைக்கும் பொருந்தும். மாநில அரசு கொண்ட சட்டம் இந்த மாநிலத்துக்கு மட்டும் பொருந்தும். இதான். அப்போ இப்போ என்னென்னா இதில் மத்திய அரசு சட்டம் மாநில அரசு சட்டம் ரெண்டையுமே கொண்டு வந்துடுறோம். நீங்கள் சொல்கிற பழைய ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கேஸ் வந்து மாநில அரசு சட்டத்தின் மட்டும் இருக்கும். அந்த எதிரிகளை பிடிச்சி கொண்டுறதுக்கு அந்த கூட்டு சதி, காம பொது நோக்கம் அதெல்லாம் கொண்டு வரணும். அதனால் சட்டத்தில் சில சிக்கல்கள் இருக்குது. ஆனால் இதில் டைரெக்டாக பட்ஸ் ஆக்ட் வந்துடுது. பட்ஸ் ஆக்டில் இப்போ நம்ம பார்க்குறோம் பார்க்குறோம் செக்ஷன் த்ரீ அண்ட் ஃபோர் வந்து பட்ஸ் ஆக்டில் பிரிவு மூணு மற்றும் நாலு வந்து டெஃபினிஷன், அதாவது என்ன செஞ்சால் குற்றம் அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. பிரிவில் மூணுலேயும் நாலுலேயும் எது எது குற்றம்னு சொல்லி ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. அதுக்கு பேர் டெஃபினிஷன் சொல்லுவோம். அதுக்கு பனிஷ்மெண்ட் காலம். அந்த பட்ஸ் ஆக்டில் தண்டனை வந்து எங்கே வருதுன்னா twenty one sub clause two பிரிவு இருபத்தி ஒன்று உட்பிரிவு இரண்டு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா not less than two years up to seven years, அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு குறையாமல் மற்றும் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ செக் இப்போ பிரிவு இருபத்தொன்று சப் கிளாஸ் ரெண்டு, அதாவது இருபத்தொன்று உட்பிரிவு ரெண்டு, twenty one sub clause two, அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு வழங்க வேண்டிய தண்டனை வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு குறைவில்லாத தண்டனை, ஆனால் ஏழு ஆண்டுகள் வரை தண்டனை கொடுக்க முடியும். அதற்கு வந்துட்டு ஃபைன் என்ன சொல்கிறாங்கன்னா பத்து லட்சம் வரைக்கும் அபராதம் விதிக்கலாம். ஒவ்வொரு எதிரிக்கும் ஓ விதிக்க முடியும். அப்போ ஐநூறு பேர், இப்போ இரநூறு பேர் இந்த கேஸில் அக்யூஸ்டாக இருக்காங்க, இன்னொரு முந்நூறு பேரையோ ஆயிரம் பேரையோ சேர்க்கலாம். ஏன்னா அறுபதாயிரம் பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னா ஏஜென்ட்டுகள்னு சொன்னால் ஒரு ஆறாயிரம் பேர் அக்யூஸ்டாக இருப்பாங்க. ஆறாயிரம் பேரை சேர்க்க முடியாட்டி ஒரு ஆயிரம் பேரை சேர்த்தா கூட அந்த ஆயிரம் இன்ட்டு பத்து லட்சம் எவ்வளோ வருதுன்னு பார்த்துங்க. அது போக அவங்களுக்கு வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு குறையாமல் ஏழு ஆண்டுகளுக்கு அதிகம் இல்லாமல் தண்டனை கொடுக்க முடியும். அதே இருபத்தொன்று சப் கிளாஸ் ஒன்று, அது என்ன சொல்கிறாங்கன்னா ஓராண்டுக்கு குறைவில்லாமல் மற்றும் ஐந்து ஆண்டுகளுக்கு மிகாமல், அதாவது ஒரு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு தண்டனை கொடுக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா அபராதம் போடலாம். அது ஒவ்வொருத்தருக்கும் அதே மாதிரி. அப்போ இவ்வளோ பேரை சேர்த்தா எவ்வளோ பணம் வரும் அப்படின்றத கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேர் அக்யூஸ் சேர்த்தா, இப்போ இரநூறு பேர் அக்யூஸ்ட் இருக்காங்க, ஆயிரமோ ஐநூறுரூவா சேர்த்தா எவ்வளோ வரும், அவங்க எவ்வளோ கட்ட வேண்டியிருக்கும் அதை பார்த்துங்க. அப்புறம் இருபத்தி ஒன்று sub clause three, twenty one sub clause three, அதில் என்ன சொல்கிறாங்கன்னா மூன்று ஆண்டுகளுக்கு குறையாமல், அப்போ மினிமம் மூணு வருஷம் கொடுத்தாகணும். அதுலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு சிறை தண்டனை கொடுக்கலாம். அதிகபட்சம் பத்து பத்து வருஷம் தண்டனை. அதில் அந்த இருபத்தி ஒன்று சப்கிளாஸ் த்ரீ அங்கே வந்து நம்ம பார்க்கணும். அது என்ன சொல்கிறாங்கன்னா Which shall not be less than five lakhs rupees. ஐந்து லட்சத்திற்கும் குறையாக ஐந்து லட்சத்திற்கும் குறைவில்லாத அபராதம் விதிக்கணும். But which may extended to twice the amount of aggregate funds collected from the subscribers, members or participant in the unregulated deposit scheme. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க எவ்வளோ பணம் வசூல் பண்ணாங்களோ அஞ்சு லட்சத்துக்கு குறையாம அபராதம் போடணும். அது மட்டும் அல்லாமல் அது எவ்வளோ போகலான்னா, இவங்க எவ்வளோ பணம் மக்கள்கிட்ட வசூல் பண்ணியிருக்காங்களோ அதற்கு இரண்டு மடங்கு. இப்போ இந்த நிறுவனம் ஆறு லட்சம் ஆறாயிரம் கோடி, இந்த நிறுவனம் ஆறாயிரம் கோடி மோசடி செஞ்சுருக்குன்னா பன்னெண்டாயிரம் கோடி வந்து அவங்களுக்கு அபராதம் விதிக்க விதிக்கலாம். மேலும் செக்ஷன் டுவெண்ட்டி டூ ஆஃப் பட்ஸ் ஆக்டில் அது வந்து அப் டு செவன் இயர்ஸ், அது ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? அது போக with fine which shall not be less than five lakhs, ஐந்து ஐந்து லட்சத்திற்கும் குறைவில்லாத ரூபாய் அபராதமாகவும் மற்றும் but which may extended to twenty five crores rupees, இருபத்தஞ்சு கோடி, அது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் ருபீஸ் இருபத்தஞ்சு கோடி ஆர் அல்லது three times of amount of profit made out of the fraudulent default referred to the to in said section, whichever is higher or both. இதில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, இருபத்தஞ்சு கோடி இருபத்தஞ்சு கோடி அல்லது அதற்கு மூன்று மடங்கு, இவங்க எவ்வளோ வசூல் பண்ணாங்களோ அந்த அமௌண்ட்டோட மூன்று மடங்கு. நம்ம அந்த முந்தைய செக்ஷனில் பார்க்கும்போது டுவெண்ட்டி ஒன் சப்கிளாஸ் த்ரீல வந்துட்டு என்ன சொல்கிறோம், டுவைஸ் the amount, இரண்டு மடங்கு. அப்போ ஆறாயிரம் கோடினா பன்னெண்டாயிரம் கோடி வசூல் பண்ண முடியும், அவங்களுக்கு அபராதம் விதிக்க முடியும். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா மூன்று மடங்கு சொல்கிறாங்க, இருபத்தைந்து இருபத்தைந்து கோடி அல்லது மூன்று மடங்கு. இதில் which whichever is higher. அப்போ என்ன, இருபத்தஞ்சு கோடி போட முடியாது, இருபத்தைந்து கோடி அல்லது மூன்று மடங்கு, இதில் எது அதிகமோ. அப்போ இதில் என்ன அதிகம், ஆறாயிரம் கோடி தான் அதிகம். அப்போ ஆறாயிரம் கோடிக்கு மூன்று மடங்கு பதினெட்டாயிரம் கோடி அபராதம் விதிக்க முடியும். இது வந்து section twenty two of BUTS ஆக்டில். அந்த செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா not less than one year up to five years, ஓராண்டு குறையாமல் ஐந்தாண்டு வரைக்கும் அந்த தண்டனை வழங்க முடியும். அதற்கு பத்து லட்ச ரூபாய் அபராதம் ஒவ்வொரு எதிரிக்கும். அப்போ இந்த வழக்கில் ஒரு ஐநூறு பேர் வர்றாங்கன்னா இப்போ இருக்கிற இரநூறு பேர் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் பத்து பத்து லட்சம். நான் சொல்ல ஒவ்வொரு செக்ஷனுக்கும் இந்த அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கும். ஃபோர் not சிக்ஸுக்கு நானூற்றி ஆறு, நானூற்றி இருபது, டேன்பிட் ஆக்டில் அஞ்சு, இதில் வந்துட்டு இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இந்த ஒவ்வொரு செக்ஷனுக்கும் அந்த அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு அமௌண்ட் எவ்வளோ கூடுன்றதை நீங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோரில் செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து பத்தாண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பத்தாண்டுகள் அபராதம்.
அது போக அது வந்துட்டு குறைஞ்சது குறைஞ்சபட்சம் வந்து பத்த பத்து லட்சத்திற்கு குறைவில்லாமல் இருக்கணும். But which may extended to fifty crores rupees. அப்போ இது ஐம்பது கோடி வரைக்கும் வந்து ஃபைன் போட போட முடியும். அப்போ அத்தனை பேருக்கும் இரநூறு பேர் இருந்தாங்கன்னா இரநூறு பேருக்கு ஆளுக்கு ஐம்பது கோடி போட்டால் எவ்வளோ ஆச்சு? இதுலேருந்து இது வந்து சிறை தண்டனை போக, அதாவது இவ்வளோ கட்டிட்டா சிறை தண்டனை இல்லையான்னா சிறை தண்டனையும் உண்டு, சிறை தண்டனை போக இவ்வளோ அமௌண்ட்டு. அப்போ இவங்க எவ்வளோ நாள் உள்ளே இருக்கணும்னு பார்த்துங்க. ஒவ்வொரு செக்ஷனுக்கு வந்துட்டு ஃபோர் not சிக்ஸுக்கு மூணு வருஷம், ஃபோர் டுவெண்ட்டிக்கு ஏழு வருஷம், டென் பிட் ஆக்ட் செக்ஷன் ஃபைவுக்கு பத்து வருஷம். அப்புறம் இதில் மினிமமே சொல்லுவோம், குறைந்தபட்சத்தை சொல்கிறேன் நான் பட்ஸ் ஆக்டில். அது வந்து டுவெண்ட்டி ஒன் சப் கிளாஸ் ஒன்றுக்கு ஒரு வருஷம், டுவெண்ட்டி ஒன் சப் கிளாஸ் டூக்கு ரெண்டு வருஷம், டுவெண்ட்டி ஒன் சப் கிளாஸ் த்ரீக்கு மூணு வருஷம், டுவெண்ட்டி டூக்கு ஏழு வருஷம், டுவெண்ட்டி த்ரீக்கு ஓராண்டு, டுவெண்ட்டி ஃபோருக்கு பத்தாண்டு. இந்த வழக்கு வந்து முடிவுக்கு வந்ததுன்னா இவ்வளவு வந்து இத்தனை வருஷம் அவங்க சிறையில் இருக்கணும். அதில் என்ன சொல்லுவாங்கன்னா டுவெண்ட்டி ஃபோருக்கு ஒரு பத்து வருஷம், செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர் பிரிவு இருபத்தி நாலுக்கு. இது வந்து நீதிபதி பார்த்து வந்து கன்கரண்ட், இதெல்லாம் ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும்னா அப்போ அதிகபட்சம் ஒரு பத்து வருஷத்தில் வந்துடலாம். இது வந்து கன்சிக்யூட்டிவ்லி தனித்தனியாக அனுபவிக்க வேண்டும் அப்படின்னா நம்ம சொன்ன இவ்வளவு வரும். ஆனால் இது மாதிரி வழக்குகள் எல்லாம் தனித்தனியாக அனுபவிக்க வேண்டும் அப்படி தான் வரும். ஏன்னா நீங்கள் பாசி கேஸெல்லாம் பார்த்தீங்கன்னா விவேக் மோகனவல்லி எல்லாம் வந்துட்டு விவேக் கமலவல்லி மோகன்ராஜ் அவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுலேருந்து இப்போ வரைக்கும் பதினேழு பதினெட்டு வருஷம் உள்ளே இருக்காங்க. பிஎஸ்சிஎல் வழக்கு முடிவுக்கு வரலைன்னா பிஎஸ்சிஎல் அந்த ஓனரை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் வந்து அவர் ஜெயிலில் தான் இருக்கார். அது போக சகாரா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்படின்னு ஒரு கேஸ் பார்த்துருப்போம். அந்த வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. அதன் சேர்மன் வந்து சுப்ரதா ராய். அவருக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஹியரிங்குமே வந்து பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி மாதிரி கொடுக்குற சீனியர் வக்கீல்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஆஜரானாங்க. அவர் வந்து ஜெயிலே இருந்து இறந்துட்டார். அவரோட வாழ்நாள் முழுக்க சிறையிலேயே இருந்து, டெல்லி சிறையில் இருந்து, திகார் சிறையில் இருந்து வந்து அவர் இறந்துட்டார் சுப்ரதா ராய். அதனால் இப்போ நம்ம சொன்ன மேலே சொன்னதுபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையான்றது நீங்கள் இப்போவும் சொல்கிறேன். அந்த புக்ஸு எடுத்து புக்கை வாங்கி படிங்க. நான் சொன்ன சட்ட புத்தகங்கள் I P C, TANPID act, BUTS act புக்கை வாங்கி படிங்க. அல்லது கூகுளில் இந்த செக்ஷன்லாம் போடுங்க, உங்களுக்கு கூகுள்லேயே வந்துடுது. நீங்கள் புக்கே வாங்கி படிக்க வேணாம், கூகுள்லேயே வந்துடுது. அப்போ என்னென்னா இடமா பணமா அப்படின்னு ஒரு பிரச்சனை. அது நீதியரசர் பல முறை வந்து சொல்லிட்டார், இடம் பணம் இனி இது வரைக்கும் எந்த ஆப்ஷன் கொடுத்துருந்தாலும் ஃபைனலாக கொடுக்குற ஆப்ஷன் தான் செல்லும். இனிமேல் நீங்கள் என்ன ஆப்ஷன் கொடுக்க போகிறீங்களோ அதுதான் செல்லுன்னு சொல்லிட்டாங்க. அது போக இடத்திற்குன்னா அதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. இடம் எந்த ஊரில் வேணும், எவ்வளோ வேணும், எந்த சைட் வேணும், அதுக்கு மீதி பணம் நீங்கள் கொடுப்பீங்களா, நீங்கள் கட்டினதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் கேட்டு மீதி பணம் நிறுவனம் கொடுக்கணுமா, நீங்கள் ஒரு இடத்த வாங்கினது போக அதிக தொகை வந்து நீங்கள் கொடுத்து பதிய தயாராக இருக்கீங்களா, இப்படிலாம் வரும். அது போக ஒரே இடத்த மூணு பேர் நாலு பேர் கேட்டால் அது ஏழை நடைமுறை மாதிரி விலை கூடிட்டே இருக்கும். அது போக இப்போ நம்ம வந்து ஒரு இடத்த இருபது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஊரில் வாங்குறீங்க, ஆனால் சார்பதிவாளர் அலுவலகத்தில் போய் பதியும் போது ரெண்டு லட்சத்துக்கு பதிவீங்க. நீங்கள் வாங்குற இருபது லட்சம் வந்து அந்த இடத்தின் மார்க்கெட் வேல்யூ, சந்தை மதிப்பு.
நீங்கள் பதிகிறது வந்து அரசின் வழிகாட்டி மதிப்பு, கைட்லைன் வேல்யூ. இருபது லட்சத்துக்கு ஒரு இடத்த வாங்கி ரெண்டு லட்சத்துக்கு நீங்கள் பதிவீங்க. ஆனால் இங்கே வந்து நீங்கள் இருபது லட்சத்துக்கு இடம் வாங்கினா இருபது லட்சத்துக்கு பதியணும், இருபது லட்சத்துக்கு ஸ்டாம்ப் சார்ஜ் கட்டணும், இருபது லட்சத்துக்கு முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணம் எல்லாமே செலுத்தணும். வெளியே இருபது லட்சம் வாங்கிட்டு ரெண்டு லட்சம் நீங்கள் பதிஞ்சிடுறீங்க. ஆனால் இங்கே இருபது லட்சத்துக்கு நீங்கள் ஒரு சொத்தை நிறுவனத்தில் வாங்கினால் இருபது லட்சத்துக்கு பதியணும். அப்போ அதுக்கு எவ்வளோ செலவாகும்? இருபது லட்சத்துக்கு வாங்கினா அது ஒரு கிட்டத்தட்ட வந்து பதினோரு percent stamp charge and registration charge. அப்போ அது அந்த இருபது லட்சத்துக்கு இடம் வாங்கினா அந்த பதிவு கூலி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சத்துக்கு மேலே வந்துடும். மேலும் இடம்னா சீக்கிரம் கிடச்சிரும், இடம்னா முதல்ல கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறது வந்து தவறானது. நீதியரசர் மிக தெளிவாக சொல்லிட்டார், இடமோ பணமோ ஒரே நேரத்தில் தான் கிடைக்கும் எல்லாருக்கும். இடம்ன்றது இயர் மார்க் பண்ணி வச்சுருவோம். இந்த இடம் வந்து இவர் கேட்டிருக்காரு. எடுத்துக்காட்டாக விருதுநகரில் விஸ்டமல் சிட்டி, அதில் பிளாட் நம்பர் வந்து எட்டு ராமசாமி கேட்டிருக்காரு அப்படின்னா ராமசாமின்னு பதி ரெக்கார்டு மட்டும் பண்ணி ரிசர்வேஷன் மாதிரி வச்சுருவாங்க. எல்லா சொத்துக்களையும் ஏலம் விட்டு பணம் எல்லாருக்கும் எப்போ வருதோ எல்லாருக்கும் பணம் ரிலீஸ் ஆகி அக்கௌண்ட்டுக்கு போகிற அன்னைக்கு உங்களுக்கு இந்த இடத்த பதிவு பண்ணுறதுக்கு ஒரு உத்தரவு கொடுப்பாங்க. அந்த உத்தரவு வாங்கிட்டு போய் நீங்கள் பதியணும். இப்போ இடமும் பணமும் ஒரே நாளில் தான் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அதுலேயும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பணம்ன்றது ரிலீஸ் ஆயிரும், இடத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் பதியணும். அப்போ பணம் தான் முதல்ல கிடைக்கும், இடம்ன்றது அதுக்கு பின்னாடி தான் கிடைக்கும். இடத்திற்கு வந்து காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கணும் வந்து சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில், அல்லது அவர் ஆஃபீஸில் சைன் பண்ணி ஒரு அத்தாரிட்டி மூலமாக கொடுத்து அனுப்புவாங்க. அப்போ பணம் தான் முதல்ல வரும், இடம்ன்றது தான் சப்சிக்வெண்ட்டாக வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அதாவது பணம் கிடைக்காது வித் இன்ட்ரெஸ்டோட. இப்போ எதுக்காக நம்ம பேச வரோம்னா ஆக்டில் வித் இன்ட்ரெஸ்ட் ஆர் வித்தவுட் இன்ட்ரெஸ்ட்னு இருக்குது. அப்போ வித் இன்ட்ரெஸ்ட் அசல் மற்றும் வட்டியுடன் அப்படின்றதுக்கு வட்டியுடன் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நம்ம சொல்லிட்டோம், சட்டத்தில் இருக்குது, இது புக் எடுத்து படித்து பார்த்துக்கோங்க. அப்போ இவ்வளோ தண்டனைகள் இருக்குது அவங்களுக்கு, வாழ்நாள் முழுக்க சிறையில் தான் இருக்கணும். அது போக அவங்க இவ்வளோ பணம் கட்டணும், இந்த பணத்தை கட்டணும் அதுக்கும் தனியாக சிறை தண்டனை. அப்போ இந்த பத்து வருஷம், ஏழு வருஷம், மூணு வருஷம், ரெண்டு வருஷம், இது டோட்டலாக ஒரு இருபது வருஷம் வருது. அப்போ இருபது வருஷம் வந்துடலாமான்னா இருபது வருஷம்ன்ற தண்டனை காலம். அது போக இந்த பணம் கட்டலைன்னா அதுக்கு தனியாக அந்த தண்டனை உண்டு சட்டத்தில் அப்படின்றதான் இந்த சட்டத்தின் சரத்துக்கள். நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. அதனால் அசல் மற்றும் வட்டியுடன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத உங்கள் கே பார்வைக்கே விட்டுறேன். உங்கள் உள்ளூரில் எல்லாரும் ஒவ்வொரு வக்கீல்கிட்ட போய் கேளுங்க, இது சரியான்னு சொல்லி கேளுங்க. இந்த செக்ஷன்லாம் எடுத்துகிட்டு போய் பாருங்கள். எனவே நீங்கள் புகார் கொடுத்துருந்தாலே உங்கள் பணம் வந்துடும். அதை தொடர்ந்து கை உங்களுக்கு வந்து வழிகாட்டுதல், அப்பப்போ நடக்கிற நீதிமன்ற நிகழ்வுகள் மற்றும் வழிகாட்டுதல் கைடன்ஸு சேனலை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் சேரணும், சங்கத்தில் சேரணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. அதையும் தாண்டி உங்களுக்காக சில இலவச சேவைகளை, பணம் மட்டும் வட்டியுடன் வேண்டும் என்ற இலவச சேவைகளை வந்து நான் மற்றும் பல்வேறு சங்கங்கள் மற்றும் தன்னார் தன்னார்வலர்கள், வாலண்டியர்ஸ், சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். நிறைய நம்பர் சொல்லியிருக்கிறோம். இன்னமும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு மூணு பேர் அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுக்க போகிறோம் நம்ம. அதனால் அவங்க உங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு வந்து பணம் வட்டியுடன் வேண்டும் அப்படின்ற சர்வீஸை பண்ணி கொடுப்பாங்க.
எனவே எதற்கும் பயப்பட வேண்டாம். உங்கள் பணம், ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொருத்தரும் வந்துட்டு ஸ்விம்மிங் பூலோட வீடு, டென்னிஸ் கோர்ட்டோட வீடு, ஹோம் தேட்டரோட வீடு, அரை ஏக்கரில் வீடு, ஒரு ஏக்கரில் வீடு, இப்படிலாம் வச்சுருக்காங்க. பட்ஸ் ஆக்ட் படி அதெல்லாம் கைப்பற்ற முடியும். இவ்வளோ சொத்துக்களை கைப்பற்றினால் உங்களுக்கு பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது பார்த்துக்கலாம். ஏன்னா இன்னொன்று என்னென்னா, இதுக்கு முன்னாடி போன கம்பெனிகள்லாம் வந்து அஞ்சு கோடி, பத்து கோடி, எட்டு கோடி, அதாவது மூணு கோடிக்கு மேலே இருந்தால் இஓடபிள்யூவில் வரும். இஓடபிள்யூட ஜூரிஸ்டிக்ஷன் பொருளாதார குற்றப்பிரிவின் அதிகார வரம்பு வந்து மூணு கோடிக்கு மேல் ஏமாற்றப்பட்டால் அவங்க விசாரிப்பாங்க. ஆனால் அந்த மூணு கோடிக்கு மேலே உள்ள நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பத்து கோடி, அஞ்சு கோடி, இருபது கோடி, எட்டு கோடி, ஏழு கோடி அந்த மாதிரி ஏமாற்றிருப்பாங்க. அது ஏஜென்ட் கமிஷன் அது இது எல்லாம் பிரித்து கொடுத்துருப்பாங்க. எல்லாரும் பணமாக வந்து சாப்பிட்டுட்டு போயிருப்பாங்க, சொத்துக்கள் இருக்காது. அல்லது இந்த ஏஜென்ட்டுகளே வந்து ஒரு இருபது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம் வீடு கட்டியிருப்பான். அதை கைப்பற்றி அதை எல்லா சொத்துக்களையும் ஏலத்துக்கு கொண்டு வந்து இந்த அஞ்சு கோடி கலெக்ட் பண்ணுறது கஷ்டம். ஆனால் இங்கே ஒவ்வொரு ஏஜென்ட்டும் ஐம்பது கோடி, நூறு கோடி, நூற்றம்பது கோடி, இரநூறு கோடி வச்சிருக்கான்றது உங்களுக்கு தெரியும். எந்தெந்த ஊரில், காரைக்குடியில், தேவகோட்டையில், விருதுநகரில், மதுரையில், கொடைக்கானலில் இப்போ சொத்துக்கள் எல்லாம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அவ்வளோத்தையும் சாதாரணமாக கைப்பற்ற முடியும், அவ்வளோத்தையும் சீக்கிரம் ஏலத்துக்கு கொண்டு வர முடியும், உங்கள் பணம் கிடைக்கும். இவ்வளோ சொகுசு வாழ்க்கை, ஸ்விம்மிங் பூலோட, கார் பார்க்கிங்கோட, டென்னிஸ் கோர்ட்டோட, ஹோம் தேட்டரோட வீடு கட்டினவன் ஜெயிலுக்கு போவானா? அப்போ அவங்க சிறை செல்ல தயாராக இருக்க மாட்டாங்க. அவங்க அந்த பணத்தை கட்டுறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் எல்லாரையும் சட்டத்தின் பிடியில் கொண்டு வந்து இதை பண்ணணும். பண்ணியாச்சுன்னா உங்கள் பணம் வட்டியுடன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் பணம் வட்டியுடன் கிடைக்கும். அதற்கு நீங்கள் புகார் கொடுத்திருந்தால் போதும். அடுத்து வர்ற சேவைகளை இலவசமாக செய்வதற்கு பல்வேறு சங்கங்கள் தயாராக இருக்குது அப்படின்றதையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.